நிதி துய்தாக்கள் தடுப்பு சட்டத்தின் கீழ் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகனான யோஷித ராஜபக்ச, அவரது பாட்டியான டெசி பொரஸ்ட் ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கை எதிர்வரும் ஜூலை மாதம் பதினோராம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டபெத்திகே இன்று திகதியிட்டுள்ளார்.
வழக்கு இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மனுதாரர்கள் சார்பில் ஆஜரான சிரேஷ்ட அரசு தரப்பு சட்டத்தரணி உதார கருணாதிலக்க வழக்குடன் தொடர்புடைய சில ஆவணங்களை மன்றில் சமர்ப்பித்தார். வழக்கு விசாரணைக்கு தேவையான ஆவணங்கள் மற்றும் சாட்சியாளர்களின் வாக்குமூலங்கள் அடங்கிய பட்டியலை மன்றில் சமர்ப்பித்து அதனை தமக்கு பெற்றுத் தருமாறு பிரதிவாதி சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்தார். நியாயமான விசாரணையினை உறுதி செய்வதற்காக இந்த ஆவணங்களும் சாட்சி அறிக்கைகளும் அவசியம் என ஜனாதிபதி சட்டத்தரணி இங்கு சுட்டிக்காட்டினார். இதற்கிணங்க குறித்த பட்டியலில் உள்ள ஆவணங்கள் மற்றும் அறிக்கைகளை பரிசீலித்து பிரதிவாதிகள் தரப்பினருக்கு வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு நீதிபதி மனுதாரர் சார்பில் ஆஜரான அரசு தரப்பு சட்டத்தரணிக்கு உத்தரவிட்டார். இதனையடுத்து வழக்கை எதிர்வரும் ஜூலை பதினோராம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள திகதியிடப்பட்டுள்ளது. யோஷித் ராஜபக்ச, அவரது பாட்டியான டேசி ஃபாரஸ்ட் ஆகியோர் சுமார் எழுபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை சட்டவிரோதமாக சம்பாதித்ததன் மூலம் நிதி தூய்தாக்கல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றமிழைத்ததாக தெரிவித்து சட்டமா அதிபரால் குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது.